அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களோட லைஃப், வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும், என்னென்ன தசாபுத்தி நடக்கும், உங்களோட நட்சத்திரத்துக்கு உண்டான குணாதிசயங்கள் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், மூணு நட்சத்திரக்காரங்களோட குணாதிசயம் என்ன எல்லாமே பார்க்கலாம். என்ன தெய்வத்தை வழிபடணும், என்ன தெய்வத்தை வழிபடுனா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும், என்ன கலர் உங்களுக்கு செட் ஆகும், லக்கி கலர் என்ன, லக்கி நம்பர் என்ன, என்ன கிழமை லக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன, எந்த நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கியாக உங்களுக்கு அதிர்ஷ்டமாக உங்களுக்கு அமையும், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். தனுசு ராசி. தனுசு ராசிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி இது 9ஆம் ராசி தனுசு ராசி. ஒரு நல்ல ஒரு ராசிங்க. தனுசுங்கிறது ஒரு அருமையான ஒரு ராசி. என்ன காரணம்னா அது குருவோட வீடு. குருங்கிறது ஒரு நல்ல கிரகம். பூமியை விட பெரிய பிளானட் குரு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். குரு பூமியை விட பெரிய கிரகம் குரு. பொன்னிற, அதை பொன்னவன் சொல்லுவாங்க. குரு நல்ல கிரகம், ஒரு அருமையான கிரகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. ஒரு இடத்த குரு பார்த்துட்டாலும் அந்த கோடி குற்றங்கள் தோஷங்களெல்லாம் விலகிருன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ராசி தனுசு ராசி. ஏன்னா குருவோட ராசி, உங்கள் ராசி அதிபதி அவரு தான். ஒரு நல்ல ஒரு ராசிங்க, அதில் சந்தேகமே கிடையாது. இறக்க குணம் உங்களுக்கு இருக்கும், ஏமாளியாக இருப்பீங்க, கொடுத்து உதவி செய்வீங்க, கொடுக்குற மனசு உங்களுக்கு வரும், மனசாட்சிப்படி நடப்பீங்க, ஆன்மீகவாதியாக இருப்பீங்க தனுசு ராசிக்காரங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு, இறை சிந்தனை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ராசிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிற ராசியில் தனுசு ராசி ஒரு நம்பர் 1 ராசினே சொல்லிடலாம். ஒரு சில ராசி இருக்குது, அதில் தனுசு ராசி ஒரு நம்பர் 1 ராசின்னு சொல்லலாம். நல்லா இருக்கும். ஒரு நல்ல தனுசு ராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமப்பட்டாலும் வளர வளர நல்லா பக்குவப்பட்டதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையே மாறுது. இது தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நடக்குது அந்த மாதிரி. சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் அப்படியே ஏமாளியாக இருப்பாங்க. உண்மை சொல்லப்போனால் இழிச்சவாயங்களா இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. அதான் உண்மை. அடுத்தவங்களை கெடுதல் பண்ணுறவங்க கூட மன்னிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த பழி வாங்குற குணம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், உங்கள் குணாதிசயம் சொல்கிறதுல உங்களுக்கு பக்காவாக செட் ஆகும். உங்களுக்கு இப்படி தான் உங்கள் குணம் இருக்கும். மனசாட்சிப்படி நடக்கிறது, எல்லாத்துக்கும் கொஞ்சம் எளிமையாக பழகுவீங்க, யதார்த்தமாக பழகுவீங்க. அந்த மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது அதெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எதாக இருந்தாலும் ஃப்ராங்காக பேசிடுவீங்க. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அந்த யதார்த்தவாதின்னு சொல்லலாம். வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடியவர்கள், அதை ஃப்ளெக்சிபிள்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொன்னேன், யதார்த்தமாக பழகக்கூடியவர்கள் தனுசு ராசி நேயர்கள். இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க தான் அதிகமாக இருப்பாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். நீங்கள் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதி. மூலம்னால கேதுவோட நட்சத்திரம், ஆன்மீகவாதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள் மூல நட்சத்திரக்காரங்க. விரக்தி மனப்பான்மை இருக்கும். என்னடா வாழ்க்கை, என்னடா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு சில காலகட்டங்கள் உங்களுக்கு அந்த தோணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடந்து என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். விரக்தி இருக்கும். எதுலேயுமே ஒரு பெருசாக ஒரு நாட்டம் இருக்காதுங்க. இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய அளவுக்கு எதுலேயும் ஒரு நாட்டம் இருக்காது. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கற்றுக்கிறவங்க தான் மூல நட்சத்திரக்காரங்க.
பெருசாக பெரிய அளவுக்கு எதுவும் ஆசை இருக்காது. இருக்கிற வச்சு கரெக்டாக அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. கோபம் வரும், பிடிவாத குணம் இருக்கும். கோவப்படுறதுலையும் அந்த மூல நட்சத்திரம் வரும்னு சொல்லிடலாம். ஏன்னா கேதுவோட நட்சத்திரங்கிறனால, கேதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இருள் கிரகம். டக்கு டக்கு டக்குன்னு கோவம் வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மனசில் வச்சுக்க மாட்டாங்க மூல நட்சத்திரக்காரங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி தான் உங்கள் மைண்ட் இருக்கும். சரிங்களா? பூராட நட்சத்திரக்காரங்க பயங்கரமான ஒரு ஜாலியான ஆட்கள்னு சொல்லிடலாம். பயங்கரமாக அடுத்தவங்ககிட்ட பழகுறதுல பூராட நட்சத்திரக்காரங்கள ஒரு அருமையான ஆட்களாக இருப்பாங்க. கலகலன்னு சிரித்து பேசுவாங்க, சிரிச்ச முகமாக இருப்பாங்க. எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்கிறவங்களாம் பாருங்க இந்த பூராட நட்சத்திரக்காரங்க தான். ஒரு சில பேர்ல சிடுமூஞ்சியாக இருப்பாங்க. மூஞ்சி வந்து ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு சிரிப்பே வராது அவங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களை எரிஞ்சு கொட்டிகிட்டே இருப்பாங்க, திட்டிகிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா? ஆனால் இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படி கிடையவே கிடையாது. சிரிச்ச முகமாக இருப்பாங்க. தானும் சிரித்து அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், உலகத்தை நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், நல்ல வாழ்க்கையை அனுபவிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள பூராட நட்சத்திரக்காரங்களும் ஒரு நட்சத்திரக்காரங்களா கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. அதில் டவுட்டே கிடையாது. சரிங்களா? உங்களை பார்த்தாலே பிடிக்குங்க அடுத்தவங்களுக்கு. இப்போ பார்த்தாலே அடுத்தவங்க வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க, உங்கள்கிட்ட பழகணும்னு நினைப்பாங்க. அப்பேற்பட்ட நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். சரிங்களா? சின்ன வயசில் கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் அவங்களோட நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக அவங்களால அமைச்சிக்க முடியும். ஏன்னா சுக்கிரனுடைய ராசிங்கிறனால இப்படி சுகவாசியாக இருக்கிறனால ஆன்மீகவாதியாக இருப்பாங்க, ஜாலியான ஆட்களாக இருப்பாங்க, ஆடம்பரத்தை அனுபவிக்கிறவங்களாகவும் கண்டிப்பாக பூராட நட்சத்திரக்காரங்க நிச்சயமாக இருப்பாங்க. உத்திராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரங்க தனுசு ராசிக்காரங்க கட் அண்ட் ரைட்டாக கரெக்டாக நடப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்படி தான் இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி நடக்கக்கூடாதுன்னு கரெக்டாக நடந்துக்கிறவங்க உத்திராட நட்சத்திரக்காரங்க. இறக்க குணம் ஜாஸ்தி. இவங்க ஒரு சில பேரில் உத்திராட நட்சத்திரக்காரங்க பண்ணுறதால வெளியே தெரியாது, மறைமுகமாக பண்ணுவாங்க. உதவிகள் எல்லாம் பண்ணுறவங்க பாருங்க உத்திராட நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க, பப்ளிசிட்டி பண்ண மாட்டாங்க. இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த குணம் இருக்கும் கண்டிப்பாக. இறக்க குணம் இருக்கும், மனித நேயமிக்கவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களை பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை மதிக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்குறவங்கள தான் உத்திராட நட்சத்திரக்காரங்க. ஆளுமை திறன் கொண்டவங்க உத்திராட நட்சத்திரக்காரங்க. தலைமை பண்பு கொண்டவங்க உத்திராட நட்சத்திரக்காரங்க. நிறைய உத்திராட நட்சத்திரக்காரங்க பாருங்க, நிறைய ஒரு நல்ல ஒரு ஹையர் போஸ்ட்டில் நல்ல ஒரு சேலரி வாங்கி நல்ல இவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 50 100 பேர் 10 20 பேரில் வேலை செய்கிறவங்களாம் இருப்பாங்க. கண்டிப்பாக அடுத்தவங்களை வழி நடத்துகிறவங்க தான் உத்திராட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு வேலையில் இருக்கீங்களா, நல்ல ஒரு பொசிஷன் இருக்கீங்களா, நீங்கள் பாருங்கள் உத்திராட நட்சத்திரக்காரங்களா இருப்பீங்க. அது உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களா இருப்பீங்க. தனுசு ராசி கண்டிப்பாக இருக்கும். இப்போ மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போது கேது திசை முடிஞ்சு ரெண்டாவதா சுக்கிர திசை, மூணாவதா சூரிய திசை, நாலாவதா சந்திர திசை, அஞ்சாவதா செவ்வாய் திசை, ஏழாவதா அவங்களுக்கு ராகு திசை. இப்படி தான் உங்கள் வாழ்க்கை போகும். இதில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். சாதகமாக இல்லைன்னா சில பிரச்சனைகள் வரும். ஏன்னா மூலம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சின்ன வயசுலேயே, அது சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டவங்க தான். சரிங்களா? பக்குவப்பட்டு அது வாழ்க்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்று வந்து ஒரு நல்ல ஒரு முதிர்ச்சியான நிலை, நல்ல ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு தான் வருவாங்க மூல நட்சத்திரம். இல்லை சந்தேகமே கிடையாது. இல்லை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக லைனில் போகிறது, கல்யாணத்துலேயும் அதாவது பார்த்தீங்கன்னா கல்யாண வாழ்க்கையில் ஈடுபட்டு ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபடுறவங்க ஜாஸ்தி மூல நட்சத்திரக்காரங்க அந்த மாதிரி இருக்காங்க. பூராட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பூராட நட்சத்திரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரம். பிறக்கும் போதே சின்ன வயசுல சுக்கிர தசையிலிருந்து சின்ன வயசுல சுக்கிர தசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வாழ்க்கையில் சில விஷயங்களை அனுபவத்தை கற்றுக் கொடுத்துரும். ரெண்டாவது சூரியன், சந்திரன், செவ்வாய் எல்லாம் அந்த தசையெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே அவங்க வாழ்க்கை கிட்டத்தட்ட 20, 30, 40, 50 அப்படியே அந்த அந்த ஏஜில் அவங்க அப்படியே வாழ்க்கை அப்படியே நகர்த்திட்டு போயிட்டே இருப்பாங்க. நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா, நல்ல கிரகங்கள் உங்களுக்கு ஜாதகத்தில் அமரவில் இருந்துச்சுன்னா, நல்லா அமர்ந்திருந்தாங்கன்னா அந்த பூராட நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குது. ஒரு சில பேருக்கு வாழ்க்கை நல்லாலாம் போயிடுது. போராட நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கை சின்ன வயசுலேருந்து போராட்டம், கஷ்டம், வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, முன்னேற்றம் இல்லாமல் இருக்குன்னு நல்லா சொல்கிறாங்க. ஜாதகத்தை பார்த்தா கிரகங்கள் சாதகமாக அவங்களுக்கு இருக்கிறது இல்லை, இல்லாமல் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. அது அவங்க கர்மா. அப்போ கரெக்டாக ஒரு இறை வழிபாடு, தானம் தர்மம், உதவி செய்கிறதெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த கெடுதல் பலன்றது கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ பிளானட்டோட பொசிஷன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே சூரிய தசை, சந்திரன் ரெண்டாவது உங்களுக்கு 10 வருஷம், செவ்வாய், அப்புறம் ராகு தசை. அந்த ராகு தசையெல்லாம் ரொம்ப முக்கியமான தசைங்க. சூரிய தசை முடி சந்திரன் 10, செவ்வாய் ஒரு 17, கிட்டத்தட்ட ஒரு 17 வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு ராகு தசை வரும். 17லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 வயசு வரைக்குமே கிட்டத்தட்ட 17லேருந்து ஒரு 18, 17லேருந்து ஒரு 18 நம்ம இது பண்ணோம்னா உங்களுக்கு ஒரு 34, 35 வயசு வரைக்கும் வந்துடும். சரிங்களா? நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், 35 வயசு வரைக்கும் வந்துடும். அந்த 35 வயசு வரைக்கும் வரக்கூடிய ராகு திசையில் கோடீஸ்வரன் ஆனவங்க இருக்காங்க. சின்ன வயசுலேயே அந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க பாருங்க, சின்ன வயசுல அந்த ராகு திசையில வெளியூர் வெளிமாநிலம் போய் சம்பாதிக்கிறது, படித்த இடம் ஒரு மாதிரி இடமா இருக்கும், வேலை செய்கிற ஒரு இடமா இருக்கும், பிறந்த இடம் ஒரு இடமா இருக்கும், செட்டில் ஆன இடம் ஒரு இடமா இருக்கும். கண்டிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். அடுத்த ஊருக்கு போய், அடுத்த நாட்டுக்கு போய் அங்கே வந்து ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறவங்க உத்திராட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இருக்கிறத பார்க்க முடியுது. அது நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. சரிங்களா? பொதுவாக தனுசு ராசி ஒரு அருமையான ராசி. நல்ல தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா, ஜாதகத்தில் நல்ல கிரகங்களோட தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ராசி பலன்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ராசி பலன் பார்த்து பார்த்து நிறைய பேர் கேட்குறீங்க, சார் ராசி பலன் பார்த்து எங்களுக்கு அந்த பயிற்சி சொல்கிறாங்க, இந்த பயிற்சி சொல்கிறாங்க. பயிற்சிகள் உண்மைதான், பயிற்சிகள் உண்மைதான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதிகப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துறது என்னன்னா உங்கள் ஜாதகம் தான். உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான், நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகும். இப்போ 14 வருஷம் நல்லா இருப்பீங்க, 16 வருஷம் நல்லா இருப்பீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 19 வருஷம் நல்லா இருப்பீங்களா, இல்லை 17 வருஷம் கஷ்டப்படுவீங்களா? இது நடக்கக்கூடிய தசாபுத்தி. சனி தசை நடக்குதா, குரு தசை நடக்குதா, புதன் தசை. ஏன்னா இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு தசையில உங்களுக்கு டச் ஆயிரும். எப்படி இருந்தாலும் ராகு தசை வரும் உங்களுக்கு. ஒரு சில பேர் பிறக்கும் போதே சுக்கிர திசையில பிறப்பீங்க, அது சொல்ல முடியாது. நட்சத்திரத்தை அமைப்பு தகுந்த மாதிரி பலன்கள் கூடுதல் குறைவாக மாறுபடும், பலன்கள் மாறுபடும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்குது. சரிங்களா? இப்போ தனுசு ராசி, பொதுவாக தனுசு ராசிக்காரங்க நல்லவங்களாக தான் இருப்பீங்களா, சந்தேகமே கிடையாது. அந்த 3 நட்சத்திரத்துக்கு உண்டான குணாதிசயம் மாறுபடும் கண்டிப்பாக. நான் சொன்னது பாருங்கள், அந்த நட்சத்திரத்தோட கேரக்டர் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்.
உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போதும் பாருங்கள். உங்களுக்கு சாதகமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, பாதகமாக இருந்தால் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக தான் இருக்கணும். அந்த கெட்ட நேரத்துக்கு கடக்கிற வரைக்கும் நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். சரிங்களா? வணங்க வேண்டிய தெய்வம் தனுசு ராசி நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னென்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரு ஆலங்குடியில் இருக்கு. ஆலங்குடி குருவனுடைய ஸ்தலம் கும்பகோணத்தில் இருக்குது. ஆலங்குடியில் போய் வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வழிபடுங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சரிங்களா? வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது ஒரு நல்ல ஒரு தட்சிணாமூர்த்திக்கு அந்த கொண்டக்கடலை மாலைலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. கொண்டக்கடலை மாலை போடுங்க. அதே மாதிரி கொண்டக்கடலை தானம் பண்ணுறது, அது பார்த்தீங்கன்னா உதவி செய்கிறது, இதெல்லாம் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. முடிஞ்சளவு கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா டொனேஷன் கொடுக்குறவங்களா தான் இருப்பாங்க, கோயிலுக்கு உதவி செய்கிறவங்களா தான் தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. ஆலங்குடி குருவினோட கோயில் வழிபாடு பண்ணுறதும், தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறதும், யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும், முக்கியமாக சொல்லப்போனால் யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, யானை இருந்துச்சுன்னா யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, உங்களுக்கு ரொம்ப ஒரு பக்க பலமாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத பார்க்க முடியும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உணர முடியும். ஏன்னா குருங்கிறது யானை, சரிங்களா? குருவோட இதே பற்றி யானை தானே குருவோட ஒரு அம்சம், சரிங்களா? அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோயிலுக்கு போனீங்கனாலும் அந்த குருக்கிட்ட யானைகிட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு அமைப்பாக இருக்கும். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்க மாட்டாங்க. ஒரு சில பேர் பயப்படுவாங்க. யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கி யானைக்கு என்ன பிடிக்கும்னு அந்த பாகன்கிட்ட கேட்டு அதுக்குண்டான உணவோ இல்லை பொருள் செலவோ நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? உங்கள் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், சிகப்பு, ப்ரௌன் கலர், ஆரஞ்சு கலர், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலராக இருக்கும். லக்கி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 செட் ஆகும், 1ஆம் நம்பரு செட் ஆகும். 1 3 9, 1ஆம் நம்பர் அல்லது 3ஆம் நம்பர் அல்லது 9ஆம் நம்பர், இது உங்களுக்கு செட் ஆயிரும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையில் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய், வியாழன், ஞாயிறு செவ்வாய் வியாழக்கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகளாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? நான் சொன்ன இறை வழிபாடெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக குலதெய்வ வழிபாடு, வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வ கோயிலுக்கு போகிறது நல்லது. குலதெய்வம் தான் முக்கியம். சரிங்களா? எல்லா தெய்வத்தை விட குலதெய்வம் தான் நம்பர் 1. அந்த குலதெய்வம் மனசு வச்சு உங்களுக்கு அருள் இது கொடுத்தா மட்டுமே தான் நீங்கள் மற்ற தெய்வத்தோட உங்களுக்கு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அப்போ குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிறது எல்லா தனுசு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குங்கிறது அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி பாருங்கள், நல்லா இருக்கா, சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, லைஃப் எப்படி இருக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நல்ல நேரம் வரும்போது என்னென்ன பண்ணலாம், கெட்ட நேரம் வரும்போது எந்தெந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் தான் விஷயம் இருக்குது. அதில் தான் சில விஷயங்கள், சில ரகசியங்கள் இருக்கும். அதை பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணிக்கோங்க, என்ன தசாபுத்தி போகுதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.